அண்ணா வணக்கம். அண்ணா, நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்கு? நம்ம கடை எங்கே இருக்குங்கண்ணா?
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா MAATRAM ORGANICS நம்ம kuniyamuthurல இருக்கோம். கோயம்புத்தூர் kuniyamuthurல இந்த நம்ம கடை பார்த்தீங்கன்னா kuniyamuthurல லொக்கேட் ஆயிருக்கு.
ஓகேங்க.
பக்கத்தில் குடோன் இருக்கு. இப்போ நம்ம ப்ராடக்ட் நம்ம ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா செக்கு ஆயில்.
ஓகே, நம்ம என்னென்ன பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா? ஓகேங்க.
செக்கு ஆயில் வந்து மெயினாக நம்ம ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகேங்க.
ஹோல்சேல் வந்து ஆல் ஓவர் இந்தியா, வெளியூர் எல்லாமே எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம பார்த்தீங்கன்னா செக்கு ஆயில், ஹனி,
ஓகேங்க. ஓகேங்க.
cow ghee, dry fruits,
okay. ஓகேங்க.
பாரம்பரிய அரிசி. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது வகையான அரிசி வகைகள் நம்மள்ட்ட இருக்கு.
ஓகேங்க.
நீங்க கேள்விப்படாத பேர்கள்ல இருக்கு.
ஓகேங்கண்ணா, ஒவ்வொன்றா பார்த்துடலாமாங்கண்ணா?
நம்ம பார்க்கலாம்.
ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன பார்க்கலாங்கண்ணா? ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க?
பார்த்தீங்கன்னா தே தேங்காய் எண்ணெய்.
ஓகேங்க.
தேங்காய் எண்ணெய் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் அரை லிட்ரு, அரை லிட்ரு, ஒரு லிட்ரு, உங்களுக்கு அஞ்சு லிட்ரு, பதினஞ்சு கிலோ டின்னு எவ்வளோ வேணாலும் நம்ம பேக் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகேங்க. ஓகேங்க. ஓகே.
நீங்கள் ரீசேல் பண்ணுறதுக்கு நம்ம ஆப்பர்ச்சுனிட்டி பண்ணி கொடுக்குறோம்.
ஓகேங்க. என்ன ப்ரைஸ் வருதுங்க நாலு லிட்ரு?
அரை லிட்டரு பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் வந்து உங்களுக்கு நைன்டி ருபீஸ் வரும்.
ஓகேங்க. ஒரு லிட்ரு டபுளா?
ஒரு லிட்டரு ஒன் எயிட்டி.
ஓகேங்க. நெக்ஸ்ட் அடுத்த ஆயில் என்ன?
அடுத்து கடலை எண்ணெய் இருக்குது.
ஓகேங்கண்ணா.
கடலை எண்ணெய் இது பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய். கடலை எண்ணெயெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு அதனுடைய குவாலிட்டி நேச்சுரல்.
ஓகே. கடலை எண்ணெய் எவ்வளோங்கண்ணா?
கடலெண்ணெய் வந்து டூ ஹண்ட்ரட் வரும்.
ஓகேங்க. அரை லிட்டருங்கண்ணா?
டூ ஹண்ட்ரடு. நல்லெண்ணெய் இருக்குது.
ஓகேங்க.
நல்லெண்ணெய் வந்து உங்களுக்கு டூ எயிட்டி வரும்.
Two eighty.
ஆமாம், அரை லிட்டருங்கிறனால உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜ் எல்லாம் வராது. அதே சேம் இந்த டூ எயிட்டியில் என்ன ஆஃப் ஒன் ஃபார்ட்டி வருதோ அதுதான் நம்ம கொடுப்போம்.
ஓகேங்க. வேற என்ன ஆயில் இருக்குங்கண்ணா?
வேறு பாதாம் oil, neem oil, castor oil, castor oil, இலுப்பு ஆயில், ஆலிவ் ஆயிலு, எல்லா ஆயிலுமே இருக்குது.
ஓ ஓகேங்க. ஓகேங்க.
தீப ஆயிலு.
ஓகே, இது என்ன ப்ரைஸ் வருதுங்கண்ணா?
இது கேஸ்டர் ஆயில் வந்து உங்களுக்கு சின்ன பேக்லேருந்து இருக்குது. இரநூறு எம்எல் பேக்லேருந்து உங்களுக்கு ஒரு லிட்டர், அரை லிட்டர், அஞ்சு லிட்டரு எல்லாமே இருக்குது.
ஓகேங்க. ஓகே, இது என்ன ஆயிலுங்கண்ணா?
அது வந்து தீபம் ஆயில்.
ஓகே, எவ்வளோ வருதுங்கண்ணா?
தீபம் ஆயில் ஒன் சிக்ஸ்டி உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்.
One sixty.
ஆமாம்.
ஓகேங்க. வேற என்ன இருக்குங்கண்ணா?
வேற வந்து நமக்கு சீட்ஸ் இருக்கு.
ஓகே, சீட்ஸ். இது என்ன சீடுங்கண்ணா?
சீட்ஸு, சியா சீட்ஸு, உங்களுக்கு sabja seeds, watermelon seeds, cucumber seeds, உங்களுக்கு சன்ஃப்ளவர் சீடு, எல்லா சீடு சீடு வகையில எல்லாமே இருக்கு.
ஓகேங்க. okay. water ஓகேங்க.
அதே மாதிரி ட்ரை ஐட்டம், ட்ரை பழங்கள்ல பார்த்தீங்கன்னா blackberry, blueberry, cherry, strawberry, mango, ginger, peach, papaya எல்லாமே இருக்கு.
ஓகேங்க. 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 okay. ஓகே, இது என்னதுங்கண்ணா?
பைனாப்பிள். அது வந்து ஹனி, மலைத்தேன்ல ஊற வச்ச ஹனி அது.
ஓகேங்க.
ஆமா,
இதுங்கண்ணா பைனாப்பிள்.
அது பைனாப்பிள் உங்களுக்கு.
ஓகேங்க.
இதுல அந்த ஹனில என்ன தேன் நெல்லியில என்ன ஸ்பெஷல்னா உங்களுக்கு இது வந்து மண்ணுக்கு அடியில வந்து ப்ரிசர்வ் பண்ணி அதுக்கப்புறம் எடுக்கிறது.
ஓகேங்க. ஓகே.
தேனோட மண்ணுக்கடியில வச்சு அதுல ஒரு மருத்துவ குணம் இருக்கிறதுனால அதை நம்ம அந்த
ஓகே, ஒரிஜினல் ஹனியில் பண்ணுறோம்.
ஆமா, மலைவாழ் மக்கள்ல இருந்து நம்ம டைரக்டா.
ஓகேங்க. இது என்ன இதுங்கண்ணா?
இது வந்து மலைத்தேன்.
ஓகேங்க.
மலைத்தேன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க, என்னுடைய அடர்த்தி பார்த்தீங்கன்னாலே தெரியும் தேனுடைய ஒரிஜினாலிட்டி.
ஓகே, ஒரிஜினலான தேன்.
ஒரிஜினாலிட்டி. ஆமாம்,
ஓகே, என்ன ப்ரைஸ் கொடுத்துட்ருக்காங்க?
இது எல்லாமே வந்து ஹோல்சேல் வந்து நம்ம முப்பது கிலோ can அந்த மாதிரி எடுத்து ரீசேல் பண்றவங்களுக்கு வந்து ஃபோர் ஹண்ட்ரடு, ஃபோர் ஃபிஃப்டி அந்த மாதிரி பண்ணி கொடுக்குறோம்.
ஓகேங்க. ஓகே.
மினிமம் பேக் வாங்குறவங்களுக்கு அந்த பாட்டில் காஸ்ட் இதெல்லாம் வரும்.
ஓகேங்க.
ஆமாம்,
அடுத்து பசு நெய்.
இது வந்து பசு நெய் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டரு ஒரு லிட்டர் வந்து செவன் ஹண்ட்ரடுக்கு நம்ம கொடுக்குறோம்.
இதுங்கண்ணா? ஓகேங்க. ஓகே, செவன் ஹண்ட்ரட்.
ஆமாம்,
ஓகே, இது ஹண்ட்ரட் எம்எல்லேருந்து இருக்கு.
இது ஹண்ட்ரட் எம்எல் பேக்லேருந்து hundred M L, two hundred M L, five hundred M L, thousand M L எல்லாமே இருக்கு.
ஓகேங்க. okay ஓகேங்கண்ணா. ஓகேண்ணா, இது என்னங்கண்ணா இது மசாலா ஐட்டம் ஏதாவது வச்சுருந்தீங்க?
இது வந்து home made products, mutton masala, chicken masala, idli பொடி, சாம்பார் பொடி, கறி மசாலா, பருப்பு பொடி எல்லாமே இருக்குது.
ஓகேங்க. ஓகேங்க. இதெல்லாம் ஆர்கானிக். ஓகேங்க,
எல்லாமே ஹோம்மேடு தான்.
ஆர்கானிக்காகவே இருக்கும்.
ஆமாம், கெமிக்கல் ஃப்ரீ ப்ராடக்ட் எல்லாமே.
ஓகே, இதெல்லாம் என்ன ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்கண்ணா?
இதெல்லாம் வந்து உங்களுக்கு மிள மிளகாய்த்தூள், மல்லித்தூள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டூ எயிட்டி அதுலேருந்து நம்ம கொடுக்குறது.
இப்போ கேஜி டூ எயிட்டி.
ஆமாம், ஒரு கேஜி டூ எயிட்டி.
ஓகேண்ணா. ஓகே, அப்படியே இந்த பக்கம் அப்படி பார்க்கலாங்கண்ணா. ஓகே அண்ணா, இது தேன் வெரைட்டியில் நிறைய வச்சுருக்கீங்களா?
தேனில் வந்து நம்ம எல்லா வெரைட்டியும் இருக்குது. மலைத்தேன், காட்டுத்தேன், கொம்பு தேன், குறிஞ்சி பூ தேன்,
ஓகேங்க. குறிஞ்சி பூ. ஓகேண்ணா, இது எல்லாமே ஒவ்வொன்றும் ஒரு ப்ரைஸில் இருக்கும்.
எல்லாமே ஒன்று ஒரு ப்ரைஸ்.
ஓகேண்ணா. ஓகே, நம்ம கடையோட ஸ்பெஷல் ஒன்று இருக்குல்ல, அதை அப்படியே சொல்லிடுங்கண்ணா.
ஆமாம், இது எல்லாமே cosmetic products, beard oil, sunscreen lotion.
ஓகேங்க. Okay, beard oil இது என்ன ப்ரைஸ் வருதுங்கண்ணா?
Beard oil வந்து ஃபோர் டபுள் நைன் வருது. உங்களுக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் ஆஃபர் இருக்குது. காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து நம்மளுடைய ஓனுங்கிறதுனால ஃபார்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு டிஸ்கவுண்ட்.
ஓகேங்க. ஓகே, இது என்னதுங்கண்ணா?
Sunscreen lotion,
okay, இதுக்கு எதுக்காக சார் யூஸ் பண்ணுறதுங்கண்ணா?
சன்ஸ்கிரீன் லோஷன் வந்து நம்ம வெயிலில் போகும்போது வந்து அந்த சன்னுடைய இது டைரெக்டாக நம்மளோட இது ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக போடுறது.
ஓகேங்க, இது என்ன ப்ரைஸ் வருதுங்கண்ணா?
அது உங்களுக்கு ஒன் செவன்ட்டி நைன் வரும்.
ஓகேங்க.
ஃபார்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும்.
ஓகேண்ணா, அடுத்ததுங்கண்ணா?
இது ஆன்டி டேண்ட்ரஃப் ஹேர் ஆயில். இது யூஸ் பண்ணி நிறைய பேர் இந்த பொடுகு தொல்லை வந்து ரொம்ப வருஷமா இருக்குது, பத்து வருஷமா பதினஞ்சு வருஷமா எனக்கு பொடுகு தொந்தரவு இருக்குது அப்படிங்கிறவங்க இது யூஸ் பண்ணி நல்ல ரிசல்ட் இருக்குங்க.
ஓகேங்க. ஓகே, இது என்ன ப்ரைஸ் வருங்கண்ணா?
அது வந்து உங்களுக்கு ஒன் செவன்ட்டி வரும்.
ஓகே, அடுத்ததுங்கண்ணா?
அது ஆம்லா பிரிங்கராஜ் ஹேர் ஆயில், ஹேர் லாஸு அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அது யூஸ் பண்ணலாம், நல்லா ரிசல்ட் இருக்கும்.
ஓகேங்க. ஓகே ஓகே, என்ன ப்ரைஸ் வருங்கண்ணா அது?
அது உங்களுக்கு ஒன் செவன்ட்டி வரும்.
ஓகேங்க. இது அடுத்ததுங்கண்ணா?
அது ஆனியன் ஹேர் ஆயில்.
ஓகேங்க.
ஆமாம், இது நைட் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஹேர் லாஸு, தலை ஹீட் ஆகிறது, தலை சூடு,
ஓகேங்க. ஓகே ஓகேண்ணா, என்ன ப்ரைஸ் வருங்கண்ணா?
அது வந்து ஒன் ஃபார்ட்டி வரும்.
One forty. Okay, அடுத்ததுங்கண்ணா?
அது டாங்கி மில்கில் வந்து ஃபேஸ் வாஷ்
ஓகேங்க.
இது டூ ஃபார்ட்டி நைன் உங்களுக்கு ஹண்ட்ரட் எம்எல்.
ஓகேங்க. ஓகேங்க.
டாங்கி மில்கில் வந்து உங்களுக்கு ஃபேஸ் வாஷ் நம்ம பண்ணித்தரோம் உங்களுக்கு.
ஓகேங்கண்ணா.
டாங்கி மில்க்கு இது வந்து விட்டமின் சி ஃபேஸ் வாஷு.
ஓகேங்க. இது என்னதுங்க? இது எதுக்காக யூஸ் பண்ண?
இதெல்லாமே பியூர் ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே.
ஓகே, இது எதுக்காக சார் யூஸ் பண்ணுறதுங்கண்ணா?
இது வந்து உங்களுக்கு அந்த ரேஷஸ்ஸு,
ஓகே.
பிம்பிள்ஸு அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம்.
ஓகேங்க, யூஸ் பண்ணலாம். ஓகே, அது என்ன ப்ரைஸ் வருங்கண்ணா?
டூ டுவெண்ட்டி அந்த மாதிரி வரும்.
டூ டுவெண்ட்டி. ஓகேங்க. ஓகே அண்ணா, இதெல்லாம் சோப்புங்களாண்ணா?
ஆமாம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெட் ஒயினில், ரெட் ஒயின்லாம் சோப்பு.
ஓகே.
இதெல்லாம் ஃப்ளேவர் கிடையாது, ரெட் ஒயின்லேயே நம்ம பண்ணுறது.
ஓகேங்க. ஓகே, ஒரிஜினலான ரெட் ஒயின்லேயே.
ஆமாம், ரெட் ஒயின்லேயே சோப்பு, குப்பைமேனி சோப்பு.
ஓகே, இது ஸ்டார்டிங் என்ன ப்ரைஸ் வந்துருக்குங்க?
ஸ்டார்டிங் வந்து இது ஒன் டுவெண்ட்டி.
ஓகேங்க. கூப்பன்.
குப்பைமேனி சோப்பு ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஓகேங்க. ஓ, நேச்சுரலான ஸ்மெல்லு.
ஆமாம் ஆமாம்,
ஓகேண்ணா.
ஓகே, இது என்ன சோப்புங்கண்ணா?
இது அலோவேரா சோப்பு.
ஓகே, இது என்ன ப்ரைஸ் வருதுங்க?
அது வந்து உங்களுக்கு எயிட்டி ருபீஸ் வருங்க.
ஓகேங்க. இதுங்கண்ணா?
Saffron Soap, சாஃப்ரானு, பச்சை பயிறு.
saffron. ஓகேங்க. பச்சை பயிறு, பச்சை பயிறுலேயே சோப்பு.
ஆமாம், பச்சை பயிறு சோப்பு.
ஓகேங்க.
அப்புறம் ஜெல் ஐட்டம்ஸ் இருக்கும்.
ஓகே, இது என்ன சோப்புங்கண்ணா?
இது வந்து டாங்கி மில்க், டாங்கி மில்கில் சோப்பு.
டாங்கி மில்க்கு. ஓகே, ஒரிஜினல் டாங்கி மில்க்ல.
ஒரிஜினல் டாங்கி மில்கில் நேச்சுரலாக உங்களுக்கு வரும்.
ஓகேங்க.
இந்த கோகோனட் ஆயில், செக்கு ஆயில் யூஸ் பண்ணி.
ஓகேங்க. ஓகேங்கண்ணா. இது என்ன இல்லைங்கண்ணா? இது என்ன சோப்புங்கண்ணா அடுத்து?
இது வந்து கோட் மில்க், கோட் மில்கில் சோப்பு.
ஓகே. ஓகே, இது எதுக்காக யூஸ் பண்ணுறதுங்க?
கோட் மில்க் வந்து உங்களுக்கு ஸ்கின் க்ளோயிங்க்கு, ஸ்கின் பிரைட்னஸ்க்கு யூஸ் பண்ணுறது.
ஓகேங்க. ஓகே, இது என்ன ப்ரைஸ் வருங்கண்ணா?
இது வந்து ஒன் டுவெண்ட்டி.
One twenty.
Wholesale எடுக்கிறவங்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் பெஸ்ட் ப்ரைஸ் இருக்குது. இது எல்லாமே நான் சொல்கிறது எல்லாமே எம்ஆர்பி ப்ரைஸ், எம்ஆர்பி.
ஓகேங்க. ஓகேங்க. அதெல்லாம் லெஸ் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
அதுலேருந்து நம்ம டிஸ்கவுண்ட்.
ஓகே. ஆனால் இதெல்லாம் என்னதுங்கண்ணா?
இது cucumber gel, face gel, ஃபேஸ் ஜெல்லு தான் உங்களுக்கு ஃபேஸில் யூஸ் பண்ணுறது.
gel. Okay, இதெல்லாம் எதுக்கோசரம் யூஸ் பண்ணுவோம்?
ஆமாம், குக்கும்பர் தெரியுமில்ல உங்களுக்கு, முக குளிர்ச்சி, உங்களுக்கு ஃபேஸ் பேக் மாதிரி எல்லாம் போடுவாங்க.
ஓகேங்க, ஃபேஸ் வாஷ் மாதிரி. ஓகேங்க.
இது aloe vera Saffron gel, அதே மாதிரி தான் உங்களுக்கு கத்தாழை ஜெல்லு, அலோவேரா ஜெல்லு.
Okay, aloe vera. Okay, aloe vera. ஓகேங்க. ஓகேண்ணா. ஓகேண்ணா, நம்ம இது என்ன ப்ராடக்ட்னு சொல்றீங்கண்ணா? ஓகேண்ணா, நம்ம நட்ஸ் எல்லாம் வச்சிருக்கோம்ல, அதை பற்றி அப்படியே சொல்லுங்க.
ஆமாம், நட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதாம், முந்திரி, பிஸ்தா, அத்திப்பழம், ட்ரை ஃப்ரூட்ஸு, டேட்ஸ்லேயே ஒரு பத்து வெரைட்டி இருக்குது டேட்ஸில் மட்டும்.
ஓகேங்க. ஓகேங்க. ஏன்னா நம்ம என்ன ப்ரைஸ்லேருந்து கொடுத்துருக்காங்கண்ணா?
எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ் தான் உங்களுக்கு.
ஓகே, மினிமம் எவ்வளோலேருந்து நமக்கு கிடைக்குங்க?
பாதாம்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சிக்ஸ் எயிட்டிக்கு நம்ம தரோம் பாதாம்.
ஓகே, ஒரு கேஜி.
ஆமாம், முந்திரி எல்லாம் இப்போ எயிட் ஹண்ட்ரடு.
ஓகே. ஓகே.
டேட்ஸ் எல்லாம் வந்து டூ ஃபிஃப்டிலேருந்து இருக்குது உங்களுக்கு. டூ ஃபிஃப்டிலேருந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரையும் இருக்குது டேட்ஸ்.
ஓகேங்க. ஓகே, நம்ம அதெல்லாம் என்ன கிராம்லேருந்து கிடைக்குங்கண்ணா?
அது மினிமம் வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் கிராம்லேருந்து நமக்கு வரும்.
ஓகே. ஓகேண்ணா, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுத்துருங்கண்ணா.
கண்டிப்பாக
ஓகேண்ணா, நம்ம டேரெக்டாக கடைக்கு வந்தால் தான் வாங்க முடியுமாண்ணா, இல்லை எப்படிங்க?
நம்ம ஆன்லைனில் வந்து நம்ம கொரியர் மூலியமாகவோ டிரான்ஸ்போர்ட் மூலியமாகவோ நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகேங்க.
உங்களுக்கு எந்த ஊர் எந்த நாடுன்னு சொன்னீங்கன்னா போதும், உங்கள் அட்ரஸ் டீட்டெயில் போட்டு விட்டு நீங்கள் பேமெண்ட் அனுப்பிட்டீங்கன்னா உங்கள் வீட்டு தேடி பார்சல் வரும்.
ஓகேண்ணா. ஓகே, எனவே கீழே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவரை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகேண்ணா, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்க, முடிஞ்ச அளவுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுத்துருங்கண்ணா.
கண்டிப்பாக.
ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா.